Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் 179வது நாமாவளியிலிருந்து 183வது நாமாவளி வரை பொருளுடன் பாராயணம் செய்யலாம். ஹையங்கவீன ஹிருதயா ஹரி கோபாருணாம் சுகா லகாராக்யா லதா பூஜ்யா லயஸ்தித்யுத்பவேஸ்வரி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஹையங்கவீன ஹிருதயா, வெண்ணையைப் போல உருகும் ஹிருதயம் கொண்டவள், அதாவது கருணாரத்தத்துடன் கூடிய ஹிருதயத்தை உடையவள். அடுத்து ஹரி கோபாருணாம் சுகா, ஹரி கோபம் அல்லது இந்திர கோபம் என்ற பூச்சியை போன்ற சிவந்த காந்தியை உடையவள். இந்திர கோபம் என்பது மழைக்காலங்களில் மகம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்களில் தோன்றும் 8 கால்கள், மென்மையான உடல் மற்றும் நல்ல சிவப்பு வர்ணம் கொண்ட பூச்சியாகும். அடுத்து லகாராக்யா, பஞ்சதாட்சரி மந்திரத்தின் 10வது அக்ஷரமாகிய ல கார வடிவானவள். அடுத்து லதா பூஜ்யா, லதா என்பதற்கு அதி வினயத்துடன் வணங்குபவர்கள் என்று பொருள். அதாவது உத்தமமான பதிவிரதா பெண்களால் வணங்கப்படுபவள். அடுத்து லயஸ்தித்யுத்பவேஸ்வரி, பிரளயத்துக்கும் ஸ்திதிக்கும் சிருஷ்டிக்கும் ஈஸ்வரியாக விளங்குபவள். இதன் தொடர்ச்சியை நாளை பாராயணம் செய்யலாம். இது போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.